வாங்க சார், வணக்கம். உழவனில் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு இடம் சார். சார் இது பார்த்தீங்கன்னா ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் தூரம் தான் சார் இந்த ரோடு. ரைட்டுங்களா? பாருங்கள், இது வந்து கரெக்டாக 2 ஏக்கர் சார். அதோடைய நேர் வழி வந்து இந்த இடத்துக்கு வந்து டச் ஆகும் சார். அதே மாதிரி இடம் வந்து சூப்பராக அழகாக ஒரே ஸ்கொயராக இருக்கும். ரெட் சாயிலில் இந்த மாதிரி ஒரு தண்ணி வளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். ஆமாங்க சார். வாங்க அந்த கிணறெல்லாம் காட்டுறேன். ரைட்டுங்களா? பின்பக்கம் வந்து அந்த பவுண்ட்ரி அது வரைக்கும் இருக்குது சார். ரைட்டுங்களா சார்? ஃபென்ஸ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு வீடு கட்டணுன்னா இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம் சார். கரெக்டாக நமக்கு எக்ஸாக்டாக எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம், அதை திருச்சி டு சென்னை NH இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக அங்கேருந்து நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு சார். ரைட்டு, ஆமாங்க சார். Pure red soil. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாம் சார். ரைட்டுங்களா சார்? வாங்க, நம்ம இப்போ கிணறு சர்வீஸ் தான் பார்க்க போயிட்டுருக்கோம். ரைட்டுங்களா சார்? ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. அந்த மண் ரோடோட ஃப்ரண்டேஜ் நமக்கு எத்தனை அடி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 அடி மண் ரோடு அந்த இடத்துக்கு வந்து டச் ஆகும் சார். ஆமாங்க சார். மண் ரோடு வந்து பொது ரோடு தான், பஞ்சாயத்து தீர்மான ரோடு சார் அது. ஆமாங்க சார். எந்த ஒரு அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை சார். பாருங்கள், கிட்டத்தட்ட 1 2 3 4 தலை இருக்குது சார். 4 தலை, ஒரு 2 ஏக்கர் சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள் சார், அது அந்த வெள்ளை கலர் கட்டியிருக்கிறது வந்து அந்த மோட்டர் ஷெட்டு சார். ரைட்டுங்களா? பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே இருக்குது சார். ரைட்டுங்களா? கண்டிப்பாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரெட் சாயில் கூட. ஃபார்ம் லேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சைட்டு வந்து ரொம்ப பிடிக்கும் சார். ரைட்டுங்களா? அது இல்லாமல் நமக்கு சென்னை டு திருச்சி NHலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் சார் இருக்குது. பாருங்கள், அது ஃபுல்லாக சைட்டு தான் சார். ஓகே, நன்றி.